Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸோட தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ பார்க்க போகிற இந்த collections butter silk sarees. So butter silk சாரீஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி ரெண்டு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி இதுதான். ஒரு மாதிரி மாங்காய் பேட்டர்ன் டிசைனில் லீஃபி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பேட்டர்ன் இது. செகண்ட் வந்து ஃப்ளாரல் டிசைனில் இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து ஒரே ஸ்டஃப் மெட்டீரியல், டிசைன் மட்டும் தான் மாறுது. ஸோ வாங்க இந்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். Butter silk butter silk saree ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஓகே, வாங்க பார்க்கலாம். ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா லைட் ஷேடட் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். ஸோ இதுதான் முந்தானை. நல்லா உங்களுக்கு சட்டிலாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே ஒரு லைட் ஷேடட் பேக்ரவுண்டில் சட்டிலான ஒரு லுக்கில் இருக்குது. பார்டருக்கு இந்த மாதிரி லீஃபி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப உங்களுக்கு வந்து அந்த லேஸ் வர மாதிரியே பார்டர்லாம் இல்லாமல் சாரியில் வியர் பண்ணால் ரொம்ப சட்டிலாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஈஸி டு வியராக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க சாரியோட டெக்ஸ்சர். பட்டர் சில்க் பொதுவாக நல்லா சாஃப்டாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. இதில் பேர்டோட டிசைன்லாம் வருது. அந்த சாரியில் வரல. ஸோ அந்த சாரிலையும் வருது. இந்த பேட்டர்னில் வருது. இந்த பேட்டர்னில் வருதான்னு பார்ப்போம். இதில் நிறையா டிசைன்ஸ் இருக்குது. பட் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரெண்டு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த ஸ்டஃப்லேயே நிறையா டிசைன்ஸ் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ அடுத்த சாரீ கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ஸோ ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸும் உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கோம். இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட இந்த சாரீ வியர் பண்ணலாம். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. எல்லா வெதர் கண்டிஷனுக்குமே ரொம்ப வந்து உங்களுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன் தான் இது. அடுத்து லைட் ஷேட் ஆஃப் ஒரு ஒரு ஆரஞ்சிஷ் மாதிரி பட் லைட் ஷேடடாக இருக்குது. இது வந்து முந்தான ப்ளவுஸ். இது கைக்கு மட்டும் உங்களுக்கு பார்டர் வந்துடும். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது ஒரு மாதிரி லாவெண்டர் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது நல்லா ஒரு பர்ஃபெக்ட் ஆரஞ்சாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட ஒரு ஆரஞ்ச், பர்ஃபெக்ட் ஆரஞ்சு சொல்ல முடியல. பட் இந்த சாரீ நல்லா ஒரு பர்ஃபெக்ட் ஆரஞ்ச் லுக்கில் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீஃபி டிசைன், ஒரு ஃப்ளாரல் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் பாருங்கள். ஸோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எனக்கு உருவம்லாம் வேணாம் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்னில் நீங்கள் எடுத்துக்கலாம். இது முந்தான ப்ளவுஸ், இந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். அந்த லீஃப் ஃப்ளாரல் டிசைனே வந்து பார்த்திங்கன்னா பார்டர் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேப்பா, ஃபுல்லாமே பிரிண்ட்டு தான் உங்களுக்கு. ஸோ டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரியான லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ அதுலேயே அடுத்த கலர் பார்க்கலாம். க்ரீன், இது க்ரீன் டாமினேஷனாக இருக்குது பேக்ரவுண்டில். ஸோ இது வந்து ப்ளவுஸு. இது வெளி லுக்கோ? ஆமாங்க, இதுதான் உள் லுக்கு ப்ளவுஸு. ஸோ சாரியோட ஃபுல் லுக் இதுதான். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தானை. ஸோ இது ப்ளவுஸு. ரன்னிங்கில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் தான் டாமினேஷனாக சாரீ ஃபுல்லாமே இருக்குது. முந்தானையில் பார்டர்லலாம் சாரீ உள்ள ஃபுல்லாக ஒரு சாலிடான பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து அழகான ஒரு க்ரீன். ஸோ இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். நல்லா ராயல் லுக்கில் உங்களுக்கு இந்த க்ரீன் சாரீ அமைஞ்சிருக்கு. இதுதான் முந்தானை. ஸோ ப்ளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடுது. எல்லா சாரிலையும் நம்ம பார்த்த மாதிரியே தாங்க, எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான். ஜஸ்ட் உங்களுக்கு கலர் மட்டும்தான் வேரி ஆகுது. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ரெண்டு பேட்டர்ன் ஆஃப் டிசைனில் பார்த்துருக்கோம். ரெண்டுமே butter silk saree, new arrivals of Naachiyars இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மதுரை Naachiyars விளக்கு தூணில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நேராக வர முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் நம்மளோட நாச்சியார்ஸோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான புது புது அப்டேட்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.